இந்த ப்ரைஸுக்கு நீங்க இப்படி ஒரு எஸ்யூவி வெஹிக்கிள் நீங்க வெளியில எடுக்க மாட்டீங்க. இந்த ஜென்ரலாக சொன்னா இவ்வளோ ஆப்ஷனோட எடுக்கிறேன்னா இந்த டாட்டான இந்த வெஹிக்கிளுக்கு இந்த இந்த ப்ரைஸுக்கு நீங்க எடுக்கிறது டவுன் பேமெண்டோட லாபம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு உற்பத்தி ஆண்டு, பதினாலு வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு. ஃபோர் ஸ்டார் ஆட்டோ வந்து இது இந்த விலை வந்தோன்னா
இது ஃபுல்லாவே எலக்ட்ரானிக். மற்றது ஃபியூலும் ஃபுல்லாம். மற்றது ஒவ்வொரு வெஹிக்கிளுக்கும் ஒரு மாதிரி டவுன் பேமெண்ட் செய்யறது. இப்போ
வேல்யூவேஷன்லேருந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் செய்வோம். கார் பேனண்டா ஸ்பெஷலாக எயிட்டி பர்சன்டேஜ் போகும்.
ஓலா மாடல் நாங்கள் உங்களுக்கு இந்த மாடல் உங்களுக்கு ஓகே, அந்த மாடல் நாங்கள் எடுத்து தருவோம்.
ஏபிஜே எண்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது இலக்கமுடைய பச்சை வேறனா போஸ்டர் காட்டும். மூணு மோட் கொடுத்தாங்க, city mode, eco mode, sport ரெண்டு மூணு மோட் கொடுத்துருக்கு. இதுல நிறைய ஆப்ஷன்கள் இருக்கு. அதாவது டாட்டாண்டில் எந்த பிராண்டாலுமே உங்கள்கிட்ட.
இந்த டாட்டாண்டில் இந்த பிராண்டும் நாங்கள் செய்து இந்த பிராண்டும் செய்து தருவோம்.
ஆ ரைட்டு, ஓகே. வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப அங்க நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்துல யாழ் நகர் மத்தியில ஸ்டான்லி வீதியில் அமைந்துள்ள பீப்புள் லீசிங் கம்பெனில இங்க பாத்தீங்கன்னா ஒரு நெக்ஸன் சொல்லி ஒரு புத்த புதிய கார் வந்திருக்கு. அதே மாதிரி மூன்று ஆட்டோக்களும் விற்பனை காண்டிருக்கு. இது ஒன்று மென்ன விலை, லீசிங் மாதிரி இருக்கா எல்லாம் வந்து சொல்லலாம். இந்த நெக்ஸன் கார் வந்து புத்த புதிய கார், இது என்ன ஸ்பெசிபிகேஷன் எல்லாம் வந்து சொல்லலாம். வாங்கோ காணிக்குள்ள போலாம். இதுல பாத்தீங்கன்னா நெக்ஸன் சொல்லி ஒரு புத்த புதிய கார் வந்திருக்கு. வணக்கம் அண்ணா.
வணக்கம், அனுரா,
அண்ணாண்ட பேர்? நீங்க இங்க என்ன இதா இருக்கீங்க?
பிஎல்சி மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் டீம்ல இது இது என்ன டாட்டாண்ட வெஹிக்கிள்னா டாட்டாண்ட ஒரு நாலஞ்சு மாடல்ஸ் இருக்கு.
மகன். ஓகே, அந்த காரை பற்றி சொல்லுங்க அண்ணா. அது என்ன மாதிரி என்ன? ஆ
இதுல அதுல ஒரு மாடல் தான் இந்த மாடல். இது ஃபுல்லாவே எலக்ட்ரானிக். மற்றது ஃபியூலும் ஃபுல்லாம்.
ஆ
மற்றது ஒவ்வொரு வெஹிக்கிளுக்கும் ஒரு மாதிரி டவுன் பேமெண்ட் செய்யறது. இப்போ என்னென்னா இது வந்து சோக்கு தானே ஒரு வெஹிக்கிள் விட்டுக்கிறோம். இப்போ வேறு வேறு மாடல்ஸ் இருக்கு எங்கள்கிட்ட, அவங்கள்ட்ட இருக்குது. நாங்கள் வேணும்னா அதை அவங்கள்ட்ட லீவ்லெட்ஸில் வேணும்னா காட்டலாம். அந்த லீவ்லெட்ஸில் காட்டுற வேறு மாடல்னாலும் அந்த வெஹிக்கிளை நாங்கள் உடனே உடனே இம்போர்ட் பண்ணி தரலாம்.
ஆ இதோட வேறு ஏன் தருவீங்க டாட்டா ஆண்டா?
அதுக்கு டவுன் பேமெண்ட் நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் செய்ய வேண்டியிருக்கும். இது கம்பெனி வெஹிக்கிளினுடைய ஃபிஃப்டி பர்சன்டேஜ் செய்ய வேண்டியிருக்கும். இதை விட நீங்கள் ஜப்பான் வெஹிக்கிள் எடுக்கணும்னா ஜப்பான் வெஹிக்கிளும் எடுத்து தரலாம். ரெஜிஸ்டரோ அன் அன்ரெஜிஸ்டர் வெஹிக்கிள் நீங்கள் எடுத்து தரலாம். அன்ரெஜிஸ்டர் வெஹிக்கிள் கூட நாங்கள் வேணுமெண்டா எடுத்து தரலாம். அதுக்கு நீங்கள் ஒரு ஒரு வெஹிக்கிளும் ஒரு மாதிரி டவுன் பேமெண்ட் செய்ய வேண்டியிருக்கும்.
ரைட். இதுல என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு, உள்ள இன்டீரியர் எவ்வளோ பார்ப்போம்.
இது சொல்ல போனா என்ன டோட்டல் ஃபீல்டாக சொல்ல போனா இது உண்மையாகவே ஃபுல்லாக எஸ்யூவி வெஹிக்கிள்.
ஓகே,
நீங்கள் இந்த ப்ரைஸுக்கு நீங்கள் வேற ஒரு எஸ்யூவி வெஹிக்கிள் நீங்கள் வந்து வேண்டவே இல்லாது. அப்படி ஒரு என்ன அது ஃபுல் ஆப்ஷன் எல்லாமே இப்போ உங்களுக்கு ஃபுல் இன்டீரியர்ல இருந்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஏர் பேக்ஸ், ஆறு ஏர் பேக்ஸ் இருக்கு, மூன்று சிலிண்டர் கெப்பாசிட்டி. அது இந்த ப்ரைஸுக்கு ஏற்ற ஃபுல் ஆப்ஷன் எல்லாமே இருக்கு. ஏன்னா டாட்டாண்டா இந்த என்னன்னு சொல்றது, இப்போ new model, new new generation models தான் இந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாம். பட் சீட் சீட்டை பார்த்தீங்கன்னா ஃபுல் அட்ஜஸ்ட்மெண்ட், ஃபுல் நீங்கள் முன்னால் அட்ஜஸ்ட் பண்ணலாம், மற்றது சைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். சீட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் ஜப்பான் வெஹிக்கிள் சீட் மாதிரி இருக்கும். ஆனால் இது இந்தியன் வெஹிக்கிள்.
நல்லா இந்த இந்த ஃபோர் ஸ்பேஸ் நல்ல ஸ்பேஸ் கூட நல்ல இதாக இருக்கு. என்ன
ஸ்பேஸ் ஓ ஸ்பேஸ் கூட ஸ்டியரிங் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ என்னன்னு சொல்றது ஃபுல் எலக்ட்ரானிக் முதல்ல எல்லா மல்டி ஃபங்க்ஷன் சிஸ்டம் தான் இருக்கு.
ஒரு மணி காட்டுங்க. ஒரு
அந்த டிஸ்பிளேலே பார்த்தீங்கன்னா தெரியும். இதுல எல்லா ஆப்ஷனுமே நீங்கள் இப்போ என்னன்னு சொல்றது எல்லா ஆப்ஷன் உங்களோட நார்மலாக கூட ஃபோன் பாய்க்கிற மாதிரி தான் எல்லா ஆப்ஷனுமே இருக்கு. இல்லை நீங்கள் எல்லாமே உங்களோட ஃபோனில் இந்த சைடு எல்லாமே கலெக்ட் பண்ணி செய்து கொள்ளலாம். இந்த கார் பேண்ட் ஆப்ஷன் இருக்கிற இந்த வெஹிக்கிள் தான் இது. மற்றது ஆடியோ சிஸ்டம் வந்து ஃபுல்லாக வந்து பியூனியர் ஆடியோன்னு நினைக்கிறேன். அது நான் கொமடிட்டே இருக்கா கார்மேன் கார்மேன் ஆடியோ சிஸ்டம் தான் இதுக்கு பேரும்.
மற்ற இந்த உங்களுக்கு இந்த உள் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இது உங்களை வந்து ஜப்பான் வெஹிக்கிள் இந்த இது என்ன கியர் அதெல்லாம் ஜப்பான் வெஹிக்கிள் தான் அப்படி இருக்கும். ஆனால் இப்போ வந்து இது டாட்டா அப்படி ஒரு ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க. மற்ற இது வந்து நீங்க இப்போ இந்த ப்ரைஸுக்கு நீங்க இப்படி ஒரு எஸ்யூவி வெஹிக்கிள் நீங்க வெளியில எடுக்க மாட்டீங்க. நம்ம ஜென்ரலாக சொன்னா இவ்வளோ ஆப்ஷனோட எடுக்கிறேன்னா இந்த டாட்டா இந்த வெஹிக்கிளுக்கு இந்த இந்த ப்ரைஸுக்கு நீங்க எடுக்கிறது டவுன் பேமெண்டோட லாபம். அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டவுன் பேமெண்டோட பெர் டே நாங்கள் உங்களுக்கு டெலிவரி பண்ணி தருவோம். ஒரு நாளே நீங்கள் நாங்கள் லீசிங் ஃபெசிலிட்டி எல்லாமே செஞ்சு எங்கள் பீப்புள் லீசிங்கில் செஞ்சு தருவோம். பெர் டே அந்த டேயே உங்களுக்கு பின்ன ஈவினிங் நான் உங்களுக்கு வெஹிக்கிளை டெலிவரி பண்ணி விடுவோம். மற்றது இது வந்து டாட்டாண்ட இந்த இவ்வளோ வெஹிக்கிள்ஸும் இருக்குது, இவ்வளோ மாடல்ஸும் இருக்குது. இவ்வளோ மாடல்ஸும் நாங்கள் உங்களுக்கு இந்த மாடல் உங்களுக்கு ஓகே, அந்த மாடல் நாங்கள் தருவோம். ஸ்டாக் இருக்குது அவங்க டாட்டாட்ட. உடனே ஒன் வீக்லேயே அவங்களுக்கு டெலிவரி பண்ணி தருவாங்க. இதை விட டாட்டா அண்ட் இல்லை உங்களுக்கு இந்த ஜப்பான் வெஹிக்கிளோ சரி, இன்னும் இந்தியன் வெஹிக்கிள் என்ன வேறு இந்தியன் வெஹிக்கிள் போலிரோ பிக்கப் என்ன இந்தியன் அதை விட ஜப்பான் வெசல் உங்களுக்கு என்ன அன்ரைஸ் என்ன வெஹிக்கிள் இருந்தாலும் நீங்கள் எங்கள்கிட்ட கண்டெக்ட் பண்ணால் நாங்கள் உங்களுக்கு இம்போர்ட் பண்ணியும் தருவோம். டவுன் பேமெண்ட் வெறும் இதே ரீகண்டிஷன் வெஹிக்கிள்னா நாங்கள் உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் டவுன் பேமெண்டோடய செய்து கொள்ளலாம். வேல்யூவேஷனோட நாங்கள் தேர்ட்டி பர்சன்டேஜ் வேல்யூ இதோடய செய்தலாம். இதே பிராண்ட் நியூ இப்போ நீங்கள் ஒவ்வொரு கம்பெனி இப்போ டொயோட்டா லங்கா இல்லாட்டி ஏஎம்டபிள்யூ எடுக்க போறீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டவுன் பேமெண்ட் கட்டாயம் செய்ய வேண்டி இருக்கு. புரியுங்க?
இதில் பாருங்க, இந்த ஸ்பேஸ்ன்னு சொல்லி நல்ல வசதியாக இருந்து போட முடியாது ஸ்பேஸ் இருக்குது. பட் ஆனால் இது ஆறு பேக் என்னண்ணா?
ஓ ஆறு ஏர் பேக் இருக்குன்னா இதுக்கு ஆறு ஏர் பேக் மூணு சிலிண்டர் கெப்பாசிட்டி இருக்குது. இதுக்கு ஃபுல் ஆடியோ சிஸ்டம் இருக்கு. எல்லாம் உங்களுக்கு பார்க்க தெரியும்.
ஸ்பெஷல் ஸ்டாண்டர்டான ஓடி காருக்கு வர ஸ்டோர் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க.
கார்மேன் ஸ்பெஷல் ஆடியோ
ஆ ரைட்டு
ஸ்போர்ட்ஸ் மாடல் வெஹிக்கிள்னா ஸ்டேரிங் எல்லாம் ஸ்போர்ட்ஸ் மாடலுக்கு மாட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ரைட் ரைட் ரைட்டு நல்லா ஸ்டேரிங் குட்டியாக இருக்கா? மற்ற இதில் விட கொஞ்சம் குட்டியாக இருக்கு என்ன? மற்றது ஆயிரத்தி இருநூறு சிசி என்ன? ஆயிரத்தி இருநூறு சிசி.
மற்ற இதுல கண்ட்ரோல் இருக்குது, ஸ்போர்ட்ஸ் மோட், சிட்டி மோட், மற்ற எல்லாமே இதுலயே செட்.
ஆ ஆ இதில் பாருங்க, இந்த மூணு மோட் கொடுத்தாங்க. City mode, eco mode, sport, ரெண்டு மூணு மோட் கொடுத்துருக்கு. இதில் நிறைய ஆப்ஷன்கள் இருக்குது. பார்க்கவே நல்லா பக்காயாக தான் இருக்குது. ஓகேண்ணா, இதுன்ற விலை என்ன?
eleven eleven point four million உண்மையாவே.
ஓகே,
நீங்க டவுன் பேமெண்ட் இதுக்கு போடணும். Down payment five point two million நீங்க டவுன் பேமெண்ட் போடணும்.
கட்டணும்னா சரி.
நாங்கள் ஒப்படையே நாங்கள் லீஸ் ஃபெசிலிட்டி எல்லாம் செய்கிறோம். இதை விட நீங்கள் வேறு வெஹிக்கிள் பார்த்தாலும் நாங்கள் ஒப்படையே நாங்கள் இப்போ ஒரு நீங்கள் மார்னிங் எல்லா டாக்குமெண்ட்ஸும் தந்தீங்கன்னா ஈவினிங் நாங்கள் உங்களுடைய டெலிவரியோட நாங்கள் தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதாவது டாட்டாண்டில் எந்த பிராண்டாலுமே உங்கள்கிட்ட.
இந்த டாட்டாண்டில் இந்த பிராண்டும் நாங்கள் செய்து இந்த பிராண்டும் செய்து தருவோம்.
ஆ ரைட்டு, ஓகே.
டாட்டா வெஹிக்கிள் எங்கள்கிட்ட வெஹிக்கிளுக்கு வெஹிக்கிள் எங்கள்கிட்ட நிற்கிறபடியே இந்த டாட்டா வெஹிக்கிள் நாங்கள் எக்ஸாம்பிளுக்கு செய்கிற மொழியை டாட்டா வெஹிக்கிள் நீங்கள் ஜப்பான் வெஹிக்கிள் இந்தியன் வேறு வெஹிக்கிள் பிக்கப் மோடி என்ன second hand vehicle bike second ஹேண்டை விட்டு மிச்சம் எல்லாம் த்ரீ வீலர்லேருந்து எல்லாமே செகண்ட் ஹேண்ட் வெஹிக்கிள் நாங்கள் செய்வோம். பைக் மட்டும் செகண்ட் ஹேண்ட் செய்ய மாட்டோம். என்னன்னா இது வந்து டோட்டல் ப்ரைஸ் வந்து லெவன் பாயிண்ட் ஃபோர் மில்லியன், ஒரு கோடியே பதினாலு லட்சம். நீங்கள் வெறும் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் டவுன் பேமெண்ட் செஞ்ச உடனே நீங்கள் மிச்சத்தை லீஸ் பண்ணி எடுக்கலாம். குறைஞ்சது கூடியது நீங்கள் எவ்வளவு டவுன் பேமெண்ட் செய்யலாம். இப்போ ஐம்பத்தி ரெண்டு லட்சம் நீங்கள் குறைஞ்சது செய்யலாம். பிராண்ட் நியூ வெஹிக்கிள் இது கம்பெனி வெஹிக்கிள் நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டவுன் பேமெண்ட் கட்டாயம் செய்தே ஆகணும். அது கூட கூட விருப்பம் செய்கிறது.
மற்ற பேர்டே நான் உங்களுக்கு இந்த வெஹிக்கிள் வேறு கலர்ஸ் வேணும்னா கலர்ஸ் எடுத்தோம்னா இந்த கலரில் வேறு மாடல் இருக்குது. உங்களுக்கு இதை காட்டி நான் கேட்குறேன். இதில் ஏற்கனவே மாடல்ஸ் இருக்குது. இந்த மாடல்ஸில் எந்த மாடல்லாம் எடுத்து தரலாம். இதே மாதிரி வேறு ஜப்பான் வெஹிக்கிளும் உங்களுக்கு அன்ரெஜிஸ்டர்ட் வெஹிக்கிள் உங்களுக்கு வேணுமென்றாலும் எங்கள்கிட்ட கண்டக்ட் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு அரேஞ்ச்மெண்ட் உடனே செஞ்சு வருவோம். டவுன் பேமெண்ட் எங்களுக்கு அதுக்கு ஒரு இதே ரீகண்டிஷன் வெஹிக்கிள்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் போட்டிங்கன்னா காணும். இதே பிராண்ட் நியூ வெஹிக்கிள் கம்பெனியால் எடுக்கிறீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டவுன் பேமெண்ட் செய்தாகணும் குறைஞ்சது.
பின்னு பாருங்க, பின்னுக்கு மற்ற காரம்னா நல்ல பழமையான ஸ்பேஸ் கூட வேற இருக்கு. இந்த இது நல்ல வசதியா இருந்து போகக்கூடிய மாதிரி நல்ல பெரிய இதாகவே காணப்படுது. ஓகே, நாங்கள் இப்போ வந்து டிக்கி ஸ்பேஸை பார்ப்போம். இதில் பாருங்க, டாடா நெக்ஸன் மென்ஷன் பண்ணியிருக்கு. ஸ்பேஸை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. ஓ, ஸ்பேஸை பாருங்க, எவ்வளோ பெரிய ஸ்பேஸ்ன்னு சொல்லி. நான் நினைக்கிறேன் இது ஃபோல்டிங் என்னண்ணா. இதுல பாத்தீங்கன்னா டபுள் ஏஜு சைபர் ஆறு சைபர் ஆறு இலக்கக்கூடிய பச்சை வேறுன ஒரு பூச காட்டம் இருக்கு. ஆனா எத்தனை மாட்டேன்னா என்ன மாதிரிண்ணா?
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு உற்பத்தி ஆண்டு, பதினாறு வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு.
ஆ
ஃபோர் ஸ்டாக் ஆட்டோ வந்து இது இந்த விலை வந்தோன்னா பதினஞ்சு ஐம்பது சொல்கிறாங்க. அடுத்து பதினஞ்சு ரூபா பதினஞ்சு இருபத்தஞ்சு அப்படி எடுக்கலாம். இதுக்கு லீசிங் ஃபெசிலிட்டி நாங்கள் ஒன் பாயிண்ட் ஒன் மில்லியன் தரலாம் leasing facility.
லீசிங்லாம் இருக்காண்ணா? Okay,
Down payment ஒரு ஃபைவ் ஃபைவ் லேக்ஸ்
உங்கள்கிட்ட வந்து நாங்கள் லீசிங் சொல்லலாம் என்ன?
எங்கள்கிட்டயே செஞ்சு கொள்ளலாம் லீசிங்.
ரைட்டு. இதில் பார்ப்போம், முள் வளங்களை பார்ப்போம் பாருங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. சீட்டெல்லாம் வந்து மோடிஃபை பண்ணிருக்கு, நல்லா இருக்குது. உள் வளங்கள் எல்லாமே நல்லாவே இருக்குது. பின்னுக்கு பாருங்க, பின்னுக்கு சீட் வளங்களை பாருங்க. அது மாதிரி கூட்டெல்லாம் நல்ல ஒரிஜினல் கூட்டு நல்லா இருக்கு.
இது பாக்ஸ் எல்லாம் பாக்ஸ்
பொக்ஸ் பாருங்க, நல்ல வடிவான பொக்ஸ் எல்லாம் அடிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி சண்டைப்படி இருக்குது. இது வந்து பதினஞ்சு ஐம்பது.
இது பதினஞ்சு ஐம்பது விலை.
இதுக்கு சொல்ற விலை வந்து பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. லீசிங் எல்லாம் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா ஏபிஜே எண்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது இலக்கமுடைய பச்சை வேறனா போஸ்டர் காட்டம். யாழ்ப்பாணத்தை போல பாத்தீங்கன்னா கூட எல்லாமே பச்சை ஆட்டம் விரும்புறா கூட. அந்த வகையில இங்க பாத்தீங்கன்னா மூன்று பச்சை ஆட்டம் நிக்குது. இப்ப பாருங்க, உள் வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி நல்ல சட்டை பிடிங்க, உள்ள காட்டுங்க, முன்ன காட்டுங்க பாருங்க. நல்ல வள மாசமா நல்ல டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி நல்லாவே இருக்குது. பின்னுக்கும் சீட் வளங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. கூட்டை பாருங்க, கூட்டு எல்லாம் நல்ல மேல காட்டுங்க, இல்லை மேல கூட்டு வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் நல்லா சேர்க்கணும். ஆனா இது என்ன விலை சொல்றீங்கண்ணா?
இது ரெண்டாயிரத்தி பதினாறு உற்பத்தி ஆண்டு, பதினேழு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு.
ஆ
இந்த விலை வந்து பதினேழு முப்பது சொல்லினா பதினேழு ரூபா அப்படி எடுக்கலாம், பதினேழு லட்சம்.
சரி சரி
இதுக்கு லீசிங் ஃபெசிலிட்டி ஒரு பன்னெண்டு லட்சம் அப்படி எடுத்துடலாம்.
சரி,
டவுன் பேமெண்ட் ஒரு அஞ்சு லட்சம் முன்னுக்கு போட்டாச்சு.
Right, okay. அடுத்து பாத்தீங்கன்னா கியூஜே முப்பத்தி ஒன்பது அறுபத்தி எட்டு இருக்கக்கூடிய பச்சை வேறுன டூ ஸ்டாக் ஆட்டோ நிற்குது. பாருங்க, இதுல உள் வளங்களை பார்ப்போம்.
சீட் வளங்கள் எல்லாம் நல்லா இருக்குது. இந்த வெள்ளி இரும்பு பேர் எல்லாம் அடிச்சிருக்கு, எல்லாமே நல்லாவே இருக்குது.
இது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உற்பத்தி.
ஆ இப்போ இதில் உள்ள எல்லாத்துக்குமே வந்து உங்கள்ட்ட லீசிங் செய்யலாமா என்ன?
ஓ, லீசிங் செய்யலாம்.
உங்கள்ட்ட லீசிங் செய்யலாம். நம்மளா ஒரு வாகனத்தின் எத்தனை பெர்சன்டேஜ் வரையும் லீசிங் செய்யலாம்?
செவன்ட்டி பர்சன்டேஜ் வேல்யூவேஷன்லேருந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் செய்வோம். கார் பேனண்டா ஸ்பெஷலாக எயிட்டி பர்சன்டேஜ் போவோம்.
ரைட். இப்போ இதில் உள்ள இப்போ நாங்கள் ஒரு வேறு சைடில் ஒரு வேற ஒரு கார் சைடில் கார் பண்ண போக மாட்டா, அதுக்கு உங்களுக்கு லீசிங் செய்யலாமா?
ஓ,
அதுக்கு என்ன மாதிரி உங்களுக்கு தொடர்பு கொள்றது?
எங்களோட இப்போ மார்க்கெட்டிங் ஸ்டாஃப் கண்டாக்ட் நம்பர் எடுத்து அந்த சேல்ஸில் நீங்கள் அவுட் சைட் போனாலும் அவுட் சைடு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போறீங்க வாகனம், முதல் நாள் முதல்ல எங்களை கண்டக்ட் பண்ணிவிட்டு எங்கள் டாக்குமெண்ட்ஸை தந்துட்டு போனால் நாங்கள் போய் அடுத்த நாளே அந்த வேல்யூவேஷன் அங்கே அரேஞ்ச் பண்ணிவிட்டு அடுத்த நாளே உங்களுக்கு டியூ அங்கே இஷ்யூ பண்ணக்கூடிய, அங்கே எங்களோட பிரான்ச்சிலே இஷ்யூ பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ம் ஆ ரைட்
அந்தண்டே உங்களுக்கு டெலிவரி ஆர்டர் கொடுத்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். வாகனம் ப்ராப்பர்ட்டி, சோலர், அதுக்கு நாங்கள் இன்சூரன்ஸ் செய்யலாம்.
ரைட். ஆ அது ரைட். அது நீங்கள் வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் நீங்களோட தொடர்பு கொள்றதுக்கு.
இன்சூரன்ஸ் செய்ய வேண்டியது.
ஓ
சைபர் எழுபத்தேழு பதினொன்று ஐம்பத்தாறு அஞ்சூற்றி தொண்ணூற்றி நாலு. இது வந்து எங்கட ஒன் the spot இல்லை, கோல் அண்ட் கோ தான். அப்போ வாகனம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாகனத்தை வெயிட் பண்ணி கொண்டிருக்க தேவையில்லை. வாகனம் வந்து பார்க்கணும் இதுன்னு சொல்லி நீங்கள் வாகனத்தை மூவ் பண்ணிட்டு போயிட்டு உங்களை விரும்பின கராஜில் விட்டு வாகனத்தை திருத்திக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு பெரிய கராஜ் இல்லைன்னா நாங்களே கராஜுக்கு பேமெண்ட் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாகனம் திருத்துறதுக்கான நீங்கள் வாகனத்தை அங்கே மூவ் பண்ணிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது சோலார், மற்றது பில்டிங்கள், மற்ற ப்ராப்பர்ட்டிஸ்களுக்கும் இன்சூரன்ஸ் செய்கிறோம் நாங்கள்.
இந்த நெக்ஸன் காரும் இந்த மூன்று ஆட்டோக்களும் எங்க இருக்குண்டா யாழ்ப்பாணத்துல யாழ் நகர மத்தியில ஸ்டான்லி வீதியில உள்ள பீப்புள் லீசிங். ஓகேண்ணா, இந்த உங்களோட பிரான்ச் நம்பர் சொன்னீங்கன்னா உங்களை தொடர்பு கொள்றதுக்கு.
எங்களோட பிரான்ச் நம்பர் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 எட்டு பூஜ்ஜியம் மூன்று ஒன்று.
எப்படி இருந்த பேர் வந்து வந்திருப்பீங்க?
நாங்கள் வீக் டேஸில் அஞ்சு நாளும் ஓப்பன் பண்ணியிருப்போம். சனிக்கிழமை காஃப் டே ரெண்டு மணி மட்டும் திறந்திருப்போம் சனிக்கிழமையில. விடிய மார்னிங் எயிட் தேர்ட்டிலேருந்து அஞ்சரை மட்டும் தொடர்பு கொள்ளலாம் எங்களை.
சரி, ஓகே, நம்பிக்கை நன்றி.